Mudakaruthaan இந்த ஆடியோ ஃபங்க்ஷன் விழாவிற்கு வருகை தந்திருக்கும் பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்களே மற்றும் இவ்விழாவிற்கு வந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்கள் ஐயா தமிழருவி மணியன் மற்றும் அண்ணன் தங்கர் பச்சான் மற்றும் அண்ணன் சமுத்திரக்கனி உள்ளிட்ட அனைவருக்கும் எனது மாலை நேர வணக்கம். ஏற்கனவே வீரபாணி நிறைய பேசிட்டாரு. இப்போ நம்ம வாழ்த்த வேண்டிய கட்டாயத்தில் கண்டென்ட் உங்களுக்கு தேவையான கண்டென்ட் நிறைய கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அண்ணன் வீரபாகன் வந்து எனக்கு வந்து இந்த கொரோனா டைம்ல தெரியும். வே- வேல்ராஜ்னு சொல்லிட்டு பாலிமரில் இருக்கார் அண்ணன் வேல்ராஜன், அவரோட அவர் மூலமாக தான் எனக்கு அறிமுகம். அறிமுகமான கொஞ்ச நாளே நம்ம நெருக்கமாக பழக ஆரம்பிச்சோம். நிறைய பேருக்கு வந்து நான் மீடியா நண்பர்கள் நிறைய பேருக்கு நான் ரெஃபர் பண்ணிவிட்டேன் அவர்கிட்ட அந்த கொரோனா டைமில். அப்போ வந்து யாருக்குமே பத்து காசு வாங்காமல் ட்ரீட்மெண்ட் பண்ணார். ஏன்னா எல்லாருமே மீடியா பீப்புள் நிறைய பேர் கேட்டவங்களாம் யார்ட்டும் கையில் பணம் இல்லை. அப்போ அஞ்சு லட்சம் நாலு லட்சம் ஒவ்வொரு ஹாஸ்பிட்டலும் அஞ்சு லட்சம் நாலு லட்சம்னு பில்லு பெருசாக போட்டுக்கிட்டு இருந்த டைம். அப்போ நம்ம ரெஃபர் பண்ணால் யார்கிட்டையுமே பத்து காசு வாங்காமல் பண்ணார். அந்த காலகட்டத்தில் தான் திடீர்னு ஒரு நாள் கூப்பிட்டாரு. கூப்பிட்டு இந்த மாதிரி ஒரு படம் பண்ண போகிறேன் அப்படின்னாரு. சந்தோஷம்ண்ணே அப்படின்னேன். நான் சொன்னேன் நான் டைரக்ட் பண்ண போறேன்னாரு. ரொம்ப நன்றிண்ணே அப்படின்னேன். அப்புறம் மறுநாள் திரும்ப மீட் பண்ணும்போது யாருண்ணே ஹீரோன்னு கேட்டேன், நான் நானே பண்ணுறேன் அப்படின்னாரு. எனக்கு அவருடைய அந்த தன்னம்பிக்கை ரொம்ப பிடிச்சிருந்தது. அதாவது என்னன்னா, ஒரு விஷயம் நம்ம ஆசைப்படுறோம், அது நம்ம ஒன்று நம்ம அதை நிறைவேற்றுறதுக்கு நம்ம முயற்சி பண்ணோம், இல்லை நம்மளை நிறைவேற்றிக்கிற நம்மளே முயற்சி பண்ணி முடிச்சிடணும். நான் என்னை பொறுத்த நான் வந்து அசிஸ்டன்ட் டேரக்டர் தான் சினிமாவுக்கு வந்தேன். என்னால் வந்து டைரக்ட் பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கல எனக்கு. அப்போ நான் என்ன பண்ணேன், நான் தயாரிப்பாளரை வந்ததுக்கப்புறம் நான் சரி நான் வந்தது நம்ம தயாரிப்பாளர் ஆகிட்டோம், அதுக்கப்புறம் நம்ம வந்தது இயக்குநராக தானே வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் மிக மிக அவசரம்ன்ற படத்தை வந்து இயக்குனேன். அதுக்கப்புறம் கூட எனக்கு இவ்வளோ பெரிய கேப் இருந்தது. அந்த படம் அந்த படம் முடிச்சதுக்கப்புறம் கூட நான் ஒரு படம் பண்ண எனக்கு இன்ட்ரெஸ்ட். ஏன்னா எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு கதை வேணும், அப்படி இருந்தால் பண்ணுவோம், இல்லை வேணான்னு இருந்தேன். இப்போ இந்த ஜனவரிக்கு மேலே ஒரு படம் டைரக்ட் பண்ணுறேன், விரைவில் அதை நான் அறிவிப்பு வரோம். ஸோ அப்படி நம்ம விரும்பினதை வந்து நம்ம செய்யணுன்ற ஒரு ஆர்வம் வந்து அவருக்கு இருந்தது, அவருக்கு அந்த ஆர்வம் இருந்தது. ஸோ இந்த படத்தை வந்து அவர் தயாரிச்சார். அதில் எனக்கு ரொம்ப இந்த படத்தில் பிடிச்ச விஷயம் என்ன, எப்பவுமே ஒரு படம் வந்து நம்ம வந்து அந்த படம் வந்து இந்த சமூகத்தில் ஏதாவது ஒரு மாற்றத்தை, இப்போ படம் பண்ணுறோம், ஒரு மாற்றத்தை உருவாக்கணும், ஏதாவது ஒன்று நடக்கணும். அந்த படத்தினால வந்து ஒன்று கமர்ஷியல் கிட்ட அடிக்கணும், இல்லைன்னா அந்த சமூகம் இந்த அந்த படத்தினால வந்து சமூகத்தில் ஏதாவது ஒரு மாற்றம் உருவாகணும். அப்படி இந்த படத்துல சில விஷயங்களை அவர் பண்ணியிருக்காரு. அந்த கதை தேர்வு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதில் சமுத்திரகனியெல்லாம் சொன்னவொன்னு வந்து நடிச்சு கொடுத்துருக்காங்க. சமுத்திரகனி கொஞ்சம் கொஞ்ச நேரம் பண்ணாதான் சிறப்பாக பண்ணி கொடுத்துருக்காரு. மற்ற நடித்த மகானா அவங்க அவங்க கதாபாத்திரத்தை சிறப்பாக பண்ணியிருக்காங்க. அப்புறம் காமெடி நடிகர்ல அம்பானி சங்கர், நம்ம காதல் சுகுமார், ஷாம், அவங்களுடைய அந்த கேரக்டர்லாம் கொஞ்சம் நல்ல காமெடி நல்லா பண்ணியிருக்காங்க.
அவர் அவர் என்ன நினைச்சாரோ அதை சிறப்பாக பண்ணியிருக்காரு. எனக்கு இதுல அவர் சொல்ல வந்த விஷயம் வந்து எனக்கே நான் அப்புறம் தான் அந்த படம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் நான் அதை மானிட்டர் பண்ண ஆரம்பிச்சேன். ஒவ்வொரு நம்ம சிக்னல் பார்த்தோம்னா குழந்தைகளை வச்சுட்டு பிச்சை எடுத்துக்கிட்டு இருப்பாங்க, நிறைய பேர் எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அது நம்ம நம்ம கடந்து வந்துருவோம். நானும் கடந்து வந்திருக்கேன், நீங்களும் கடந்து, எல்லாருமே கடந்து வந்துருவோம். வயசானவங்களா இருப்பாங்க, அவங்க ஒரு குழந்தைய வச்சிருப்பாங்க. ஆனால் அது அவங்க குழந்தையா என்னன்னு நமக்கு தெரியாது. நம்ம வந்து கடந்துச்சு காசை போட்டு வந்திருப்போம், இல்லைன்னா இல்லைன்ட்டு வருவோம், அவ்வளவுதான். ஆனா அந்த குழந்தைகளை வச்சிருக்க யாருமே அவங்களுடைய குழந்தை கிடையாது. எல்லாமே வந்து திருட்டுத்தனமா தூக்கிட்டு வந்த குழந்தைகள் தான். தூக்கிட்டு வந்து அதை ஒரு பிசினஸா பண்ணிட்டு இருக்காங்க இங்க. இது வந்து போலீஸும் கண்டுக்கல, நம்மளும் யாருக்கும் நமக்கு அதை பத்தின ஒரு விழிப்புணர்வு இல்லை. ஏதோ குழந்தைய வச்சு பிச்சை எடுக்கிறாங்க பாவம் அப்படின்னு போட்டு போறோம். பட் அந்த குழந்தைகள் பூரா பாத்தீங்கன்னா அந்த குழந்தைக்கு அவங்க அம்மாவுக்கு சம்பந்தமே இருக்காது. அது கதறுங்க அழுங்க, அது அவங்க அவங்க வந்து அந்த காசு கேட்கணும் அப்படின்ற மைண்ட் செட்ல இருப்பாங்க. இந்த படம் பார்த்ததுக்கு அப்புறம் எனக்கு அப்புறம்லாம் நான் அந்த பஸ் ஸ்டாண்ட்ல அதை பார்க்கும் போதெல்லாம் அந்த சிக்னலை பார்க்கும்போது எனக்கு பயங்கர கோவம் வரும். ஒருத்தன் அந்த குழந்தைய தூக்கி வச்சு பத்து காசு போட மாட்டேன், ஜன்னலை கூட ஓப்பன் பண்ண மாட்டேன், அவ்வளோ கோவம் வரும். இது வந்து உண்மையாவே வந்து இனிமேலாவது இந்த படம் வந்ததுக்கு அப்புறமாவது படம் பார்த்ததுக்கு அப்புறமாவது தமிழக அரசோ இல்லை இங்க உள்ள காவல்துறைகளோ இந்த மாதிரி சிக்னல்ல என்ன பிச்சை எடுக்கிறாங்கன்னா, வெளிநாடுகள் எல்லாம் இருக்கு, குழந்தைகள் ரோட்ல பிச்சை எடுத்தாங்கன்னா உடனே வெல்ஃபேர் அசோசியேஷன் கூட்டு போய் அங்க வச்சிருவாங்க. ரோட்ல யாரும் பிச்சை எடுக்க வர மாட்டாங்க. அப்படி எடுத்தாங்கன்னா கூட்டு போய் நேரா வெல்ஃபேர் அசோசியேஷன் ஒன்று இருக்கு, அங்க கொண்டு போய் வச்சிருவாங்க. அந்த மாதிரி இந்த மாதிரி குழந்தைகளை வச்சு தனியா என்ன வேணா எடுத்துட்டு போ, கையில கட்டு போட்டுக்க, காலில் கட்டு போட்டுக்க, என்ன வேணாலும் பண்ணிக்க. பட் குழந்தைகளை வச்சு எடுத்தாங்கன்னா இம்மீடியட்டா கூட்டு போயிட்டு அந்த குழந்தையை படிச்சு அதுக்கு யாரோட குழந்தைன்னா இனிமேலாவது போலீஸ் செக் பண்ணணுன்றதான் என்னோட நான் நான் சொல்லிக்க வேண்டிய விஷயமா நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு பெரிய கோரிக்கையெல்லாம் இல்லை. அண்ணன் சொன்ன மாதிரி தமிழ் மொழியின் தமிழ் மொழின்னு பேசுறாங்க, பட் தமிழ் மருத்துவத்தை கண்டுக்கல. இந்த மாதிரி இங்க தமிழ் மொழியே ஜாவ பொழைக்கு தான் இருக்கு. தமிழ் மொழி தமிழ் மொழியை காப்பாற்றுறதுக்கே இங்க ஆள் இல்லை. அது வேற அரசியல், அது பேசுறதுக்கான மேடையும் இது இல்லை. ஆனா அண்ணன் சொன்ன மாதிரி சித்த மருத்துவத்தை வந்து நம்ம என்கரேஜ் பண்ணி ஆகணும். ஏன்னா அது நம்மளுடைய பாரம்பரிய மருத்துவம். அது கொரோனாலே வந்து நம்ம வந்து நம்ம அதை அனுபவப்பட்டோம், தெரிஞ்சுக்கிட்டோம் இதோட வேல்யூ என்னன்றதை. கொரோனால கிட்டத்தட்ட ஐயாயிரம் பேர் அப்ப வந்து நிறைய பேருக்கு ஒரு கடவுள் மாதிரி தெரிஞ்சது. அவர்கிட்ட போனவங்க யாருமே ஒரு டெத்து கூட கிடையாது. அப்ப சித்த மருத்துவத்தோட பவர் என்னன்னு அப்பயே அவர் ப்ரூவ் பண்ணிட்டாரு. ஸோ அதனால நம்ம நம்மளை நம்ம ப்ரூவ் பண்ணிக்கலன்னா இறைவன் அதுக்கான வாய்ப்பை அது உருவாக்குறதுக்கான ஒரு காலம் உருவாகும் அப்படிதான் நான் நம்புறேன். இந்த படம் வந்து அவருடைய நம்பிக்கைக்கும் ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கணும். பத்திரிகை நண்பர்களும் அவருக்கு பிற ஆதரவு கொடுக்கணும் அப்படின்னு வேண்டிட்டு வந்திருந்த அனைவரும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.